Welcome to my channel. 2 பாவக்காய் எடுத்துக்கோங்க. பாவக்காய் பொரியல் பண்ணுவோம். 2 பாவக்காய், 3 தக்காளி, ஒரு சின்ன வெங்காயம். அப்புறம் வடைச்சட்டி எடுத்து வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, ஜீரகம், சோம்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் நறுக்கி வச்சு, பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சதை போட்டுக்கிட்டு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிடுங்க. ரோஸ்ட் பண்ணிவிட்டு நறுக்கி வச்ச தக்காளி எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் மஞ்சள் போட்டுக்கோங்க. மஞ்சள் போட்டு உப்பு போட்டுட்டு திருப்பி ரோஸ்ட்டு தான் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் நல்லா பண்ணோன்னே எண்ணெய் பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வந்தோடனே நறுக்கி வச்ச பாவக்காய் நம்ம நறுக்கி மஞ்சள் தண்ணியில் வந்து ஊற வச்சுருப்போம். அப்போ தான் கொஞ்சம் கசப்பு இருக்கும். அப்புறம் இன்னொன்று டிப்ஸ் வரேன். இந்த பாவக்காய் வந்து கசப்பு இல்லாததுக்கு வந்து மேலே பாவக்காயில் வந்து மேலே அப்படியே நீட்டி நீட்டி பிளாக் க்ரீன் கலர் இருக்குங்களா, அது வந்து கொஞ்சம் சீச்சுக்கோங்க. சீச்சிட்டு அது குட்டி குட்டியாக நறுக்கி பச்சை தண்ணியில் போட்டு மஞ்சள் போட்டு உப்பு போட்டு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தாலே கொஞ்சம் கசப்பு தன்மை நல்லாவே இறங்கிரும். பண்ணிக்கோங்க. அடுத்தது சட்டியில் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி வச்சு பிளேட்டை வச்சு மூடி வச்சுருங்க. வச்சுட்டு எடுத்து பார்த்தா கொஞ்சம் சுருங்கியிருக்கும். தண்ணியெல்லாம் வற்றி அப்போ மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எங்களுக்கு காரம் அளவு போட்டிருக்கோம். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. எங்களுக்கு ஒரு ஸ்பூன் போதும்னு சொல்லி போட்டிருக்கோம். ஏன்னா காரம் அதிகமாக சாப்பிட மாட்டோம். தென் மல்லிப்பொடி இருக்குங்களா, மல்லிப்பொடி அது அரைச்ச பொடி இருந்தாலும் சந்தோஷம் தான். இல்லாட்டா மல்லியை வந்து நார்மல் மல்லியை வந்து அரைச்சி வேணால் போடுங்க. அது கொஞ்சம் பெட்டராக நல்ல டேஸ்ட் கொடுக்கும். 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் பிளேட் வச்சு மூடி வச்சுருங்க. அந்த வேகிற டைமில் நம்ம ஒன்று பண்ணிடுவோமா, மிக்சியில் தேங்காய் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 4 பீஸ் எடுத்துகிட்டு ஜீரா எடுத்து எடுத்து போட்டு கொஞ்சம் அரைப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்தோடனே நல்லா வெந்திருக்கும். இங்கே வெந்ததில் வந்து போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணால் பாவக்காய் கிரேவி ரெடி. சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.